வவுனியா சிறைச்சாலைக்கு சென்ற சிஐடி குழு விசாரணை என்பதாக அதற்கு தலைப்பட்டிருக்கிறது. வவுனியா சிறைச்சாலைக்கு நேற்று சென்றிருந்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் சிறைச்சாலையை சோதனை செய்துள்ளதுடன் அங்கு தங்கியிருந்து கடமையில் ஈடுபட்ட அதிகாரிகளையும் விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறார்கள். அத்துடன் வவுனியா சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் சிறைச்சாலையில் பணியாற்றும் பத்துக்கும் மேற்பட்டோரை விசாரணைக்காக அனுராதபுரத்திற்கு அழைத்துச் சென்றிருக்கிறார்கள் என்ற விடயமும் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே அனுராதபுரம் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த கைதி ஒருவர் ஜனாதிபதி பொது மன்னிப்பின் பேரில் முறைகேடாக விடுவிக்கப்பட்ட சம்பவத்தை அடுத்து இவ்வாறு விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது என்பதாக அந்த செய்தி சுட்டிக்காட்டுவதையும் நாங்கள் காணலாம். அதுபோல காலை முரசு பத்திரிகையிலும் இதனுடன் இணைந்த ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. சிறைச்சாலைக்கு சென்ற சிஐடியின் இருபத்தி எட்டு குழுக்கள் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணலாம். குறிப்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய இருபத்தெட்டு குழுக்கள் நாட்டில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளுக்கும் இவ்வாறு அனுப்பப்பட்டிருப்பதாக அந்த செய்தி சுட்டிக்காட்டுகிறது. ஜனாதிபதி பொது மன்னிப்பை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தி கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு அமைவாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவே இந்த செய்தியும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய குழுக்களால் சிறைச்சாலைகளில் உள்ள ஆவணங்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். சிறைச்சாலைக்கு சென்ற சிஐடியின் இருபத்தெட்டு குழுக்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய இருபத்தெட்டு குழுக்கள் நாட்டில் உள்ள அனைத்து சிறைச்சாலைகளுக்கும் இவ்வாறு அனுப்பப்பட்டிருக்கின்றன. ஜனாதிபதி பொது மன்னிப்பு முறையற்ற விதத்தில் பயன்படுத்தி கைதிகள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு அமைவாகவே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினுடைய குழுக்கள் சிறைச்சாலைகளில் உள்ள ஆவணங்களை சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் அதில் சுட்டிக்காட்டியிருக்கின்ற விடயங்களையும் பிரதானமான செய்திகளாக நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. வீரகேசரி பத்திரிகை அதுபோலவே தமிழன் பத்திரிகையிலும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் ராஜினாமா, புதியவராக ஜகத் வீரசிங்க நியமனம் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை காணலாம். தமிழன் பத்திரிகையின் முதற் பக்கத்திலும் வீரகேசரி பத்திரிகையுடைய உட்பக்கத்திலும் இது குறித்த தகவல் பிரதான செய்தியாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை காணலாம். சிறைச்சாலையினுடைய ஊடக பேச்சாளராக கடமையாற்றிய சிறைச்சாலை ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க தனது பதவியை ராஜினாமா செய்துள்ள நிலையில் புதிய ஊடக பேச்சாளராக சிறைச்சாலை ஆணையாளர் ஜகத் வீரசிங்க நியமிக்கப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தியும் சுட்டிக்காட்டுகிறது. பல்வேறு முக்கியமான விடயங்களை மையப்படுத்தியதாக அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சிறைச்சாலையினுடைய ஊடக பேச்சாளராக கடமையாற்றிய சிறைச்சாலை ஆணையாளர் காமினி பி திசாநாயக்க அவரினுடைய ராஜினாமா கடிதத்தை பதில் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்திடம் ஒப்படைத்திருக்கிறார். ஜனாதிபதி பொது மன்னிப்பை முறைகேடாக பயன்படுத்தி அனுராதபுரம் சிறைச்சாலை கைதிகளை விடுதலை செய்த சம்பவம் தொடர்பில் இதுவரையில் தோற்றம் பெற்றிருக்கின்ற சர்ச்சைக்கு மத்தியிலேயே ஊடக பேச்சாளர் இவ்வாறு ராஜினாமா செய்திருக்கின்றார். இதேவேளை சிறைச்சாலை திணைக்களத்தின் மறுசீரமைப்பு தொடர்பிலும் அரசாங்கம் அதிக கவனம் செலுத்தியிருக்கிறது. அதற்கமைய நாடு முழுவதிலும் உள்ள சிறைச்சாலைகளில் பதவிகளில் பல்வேறு மாற்றங்களை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் துஷார உப்புல்தெனிய பணி நீக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து நீதியமைச்சனுடைய மேலதிக செயலாளரான நிஷாந்த் தனசிங்க பதில் சிறைச்சாலை ஆணையாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் சிறைச்சாலை திணைக்களத்துக்கு புதிய ஊடக பேச்சாளராக சிறைச்சாலை ஆணையாளர் ஜகத் வீரசிங்க நியமிக்கப்பட்டுள்ளதாக நீதி அமைச்சு வெளியிட்டிருக்கின்ற தகவல்களை மையப்படுத்தியதாகவே அந்த செய்தியும் பிரதானமான செய்தியாக இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.